வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் திகதி தேர்தல் வா முடிவுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரம். நீங்கள் இன்றைக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லியிருப்பீங்கள். நாங்கள் போட்டியிடுகிற பிரதேச சபைகளில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ என்னன்னு சொன்னால், இன்றைய தினம் இதுவரைக்கும் நான் நினைக்கிறேன் எங்களுடைய இலங்கையில் வந்து இருபத்தெட்டு சூட்டு சம்பவங்கள் நடந்திருக்குது. இந்த இருபத்தெட்டு சூட்டு சம்பவங்கள் வந்து அண்மைய தினம் நான் எங்களுடைய தமிழறியானோட வீடியோ ஒன்றை பார்த்தேன். அப்போது அவர் சொன்னார், இந்த சூட்டு சம்பவங்கள்ல சாகிறது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே குடுக்களும் கஞ்சாக்களும் ஐஸ்களும் கடத்தினவர்கள் தான் சுடுபடுகிறார்களே ஒழிய நல்லவர்கள் சுட்டதா சுடுபட்டதாக செத்ததாக எந்த வீடியோக்களும் இல்லை. ஆகவே இதுவும் ஒரு டெக்னிக்காக இருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். ஆகவே சுட்டு செத்தால் பரவாயில்லை. ஆனால் அதில் நான் சந்தோஷப்படையில்லை. என்றால் ஒரு உயிர் சாகிறது நான் அதை ஏற்றுக்கொள்ளையில. பட் அது ஒரு விதத்தில், அதாவது அங்கேயும் இல்லை இஞ்சம் இல்லை மாதிரியான ஒரு ஒரு கருத்துண்ட தமிழடியானவர்கள் சொல்ல சொல்லியிருந்தார். உம் அந்த கருத்து வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆம்பளையா அது வந்து நான் சரியான கருத்தை நினைக்கிறேன் என்றால், குடுக்காரனை எல்லாம் போய் கோர்ட்ஸில் இழுத்து கொண்டு போய் பத்து வேண்டாம், அடுத்த நாள் ஜெயிலில் வந்து திருப்பி மறுபடியும் குடி விற்கத்தான் போகிறான். ஸோ பெயிலில் வந்து ஜெயிலில் இருந்து பெயிலில் வந்து ஸோ போடுறத தவிர வேறு வழி இல்லைன்றது ஒரு ஒரு வகையான ப பதிவு. இன்னொரு வகையான பதிவு என்னென்றால், இந்த அண்டர்வேர்ல்டு அல்லது மாஃபியா எனப்படுகிறது வந்து தமிழடியான் நினைப்பது போன்று குடுக்காரர்கள் அல்ல. அதுக்கு குடு குடு விற்கிறது மட்டுமல்ல அவர்களுடைய தொழில். இந்த மாஃபியா என்றது வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் எதென்று கேட்கின்றால், அரசியல்வாதிகளால இயக்கப்படுகின்ற ஒரு அண்டர்வேர்ல்டு உண்டு. ஒவ்வொரு ஒரு அண்டர்வேர்ல்டுக்கும் பின்னாலேயும் முன்னால் பின்னால் பல அரசியல்வாதிகள் இப்ப இருப்பினும். ஸோ இங்க எது யாருக்கு சுடு விழுது என்று சொன்னால், அரசியல்வாதிகளுடைய அடியாட்களுக்கு தான் சூடு விழுகிறதே ஒழிய குடும் பிஸ்னஸ் செய்கிற ஆளுக்கு மட்டும் அல்ல. அதான் என்னுடைய தாய் தா ஒரு தாழ்மையான கருத்து எங்களுடைய தமிழடியான் அவர்களுக்கு. என்றால், எந்த ஒரு அரசியல்வாதியை பார்த்தீங்க என்றாலும் அந்த அரசியல்வாதி வந்து ஏதாவது ஒரு அரசியல் சாரி ஒரு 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 இடங்கள்ல வந்து ஒரு ஒரு குடு கட்டமைப்பு ஒன்றை தான் கிரியேட் பண்ணி வச்சிருப்பார். ஸோ அப்படி கட்டமைச்சு வச்சிருக்கின்ற அந்த குடுக்களுக்கு அந்த அவர்களுக்கு இடையில நடக்கிற இந்த சூடுபாடுகள் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா, இப்ப ஆட்சி மாற்றத்துக்கு பின்னது நீதிமன்றங்கள்ல சாட்சிகளாக இவர்கள் ஏறி விடுவார்களோ என்ற ஒரு கோபத்திலையும் பயத்திலையும் தான் இந்த சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றபடி இந்த அண்டர்வேர்ல்டுகளை சும்மா ஒருத்தருக்குள்ள கோபத்தில் நடக்கின்ற சூடுபாடுகள் அல்ல, சாட்சியங்கள் மாற்றப்படுகின்றதா என்ற அந்த பயத்தில் தான் ஆக்கள் சுடுபடுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய இந்த அரசாங்கம் வந்து இன்றைய தினம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு தெளிவான ஒரு பதில் ஒன்று மக்கள்கிட்ட எதிர்பார்க்குது. அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் சொல்லி வந்தது குடு, கஞ்சா, ஊழல், போலீசாரிடம் இருக்கிற லஞ்சம், இந்த ஊழல் எல்லாத்தையுமே அழிப்பேன், ஊழலுக்கு எதிரான அரசாங்கம் என்று சொல்லி வந்த அரசாங்கம் தான் எங்களுடைய அனுரகுமார அரசாநாயகன் அரசாங்கம். நானும் அதை ரெக்கமெண்ட் பண்ணினான். ஆனால் அது பிறகு பார்த்தேன் அவருடைய நடவடிக்கைகள் அவ்வாறாக இல்லை, செய்கிறார்களே, முழு ஊழலும் செய்கிறார்கள் என்ற அடிப்படையில். சரி, அப்ப நான் அதை எவ்வாறு பார்க்கிறேன் என்று சொன்னால், இந்த அரசியல்வாதிகள் வந்து இப்ப சுடுறார்கள் யார் என்று கேட்டால் அரசாங்கமோ அல்லது வந்து ஆஹ் அல்லது எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்ல. இப்ப யார் யார் பிடிபட்டா யார் யாருடைய நெட்வொர்க்குகள் நீதிமன்றங்களுக்கு வந்து எந்தெந்த பெரிய தலைகள் வந்து, உங்களுக்கு டான் பிரசாத் யாருன்னு தெரியும், அவர் நான் கதைக்க தேவையில்லை. எந்தெந்த பெரிய தலைகள் வந்து அம்பிடுமோ அவர்களை தான் போடுறார்கள், அதுதான் போடுறார்கள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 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 தங்காலையில ஒரு போலீசார் ஒருவர் தன்னைத்தானே துவக்கால சுட்டு செத்து செத்து கொண்டாருன்னு சொல்லி வீடியோ ஒன்று வந்திருக்கிறது. ஸோ இனி அது சம்பந்தமாக ஆராயப்படுமான்னு கேட்டால் கேள்விக்குரியாது, சந்தேகம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இதில் தெய்வழியில் ஒரு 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 துப்புரவு தொழிலாளி திலத்தி திலத்தி ரோட்டில் சுடப்பட்டிருக்கிறார். ஸோ சூடு வேண்டி ஓடி ஓடி போய் திருப்பவும் ரோட்டில் போய் திருப்பியும் திலத்தி கொண்டு போய் மறைச்சு இயலாமல் இருக்க அவரத்தில் வச்சு சுட்டிருக்காங்க. ஸோ திருப்பியும் அவர் சுடுபட்டு பத்தொன்பது வயசு படியன் என்ன பத்தொன்பது வயசு படி எப்படி இருக்கும் சுடைகள்ல சுற்றுகிறார்கள். அப்ப இந்த கலாச்சாரம் எங்க போகுதுண்டா, இந்த கலாச்சாரம் பழைய ஜேவிபியினுடைய கலாச்சாரத்துக்குள்ள போகுது. நீங்கள் நினைப்பது போன்று குடுக்காரர்களை அழிக்கிற கலாச்சாரத்துக்கு போயில. அந்த குடுக்காரர்கள் யாருக்கு யாருக்குள்ள நிற்கணும்? ஏற்கனவே முன்னால் இருந்த அரச அரசியல்வாதிக்குள்ள இருக்கணும். ஸோ இவர்கள் ஏற்கனவே குடுகடத்தின் அரசியல்வாதிகளுக்கு உதவிக்கு தான் இவர்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், மற்றபடி இல்லை. அதாவது இப்ப இருக்கிற அரசாங்கமும் அரசாங்கம் சார்பாக அரசாங்கத்தின் போர்வைக்குள்ள ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள் வந்து இப்ப போட்டு கொண்டிருக்கிறார்கள். யார் என்று கேட்டால் ஏற்கனவே ஊழல் செய்த அரசாங்கத்தின் அரசியல் அரசியல்வாதிகளை காப்பாற்றுறதுக்காக அவர்களோட இருந்து யார் யார் இப்ப வேற வேற வெளியில போவினம் என்று தெரிஞ்சார்களுக்கு தான் போட்டு கொண்டிருக்க வெடி. ஸோ இன்றைய தினம் அது ஒரு பெரிய ஒரு இதுவரைக்கும் இருபத்தொன்பது சூடு சம்பவங்கள், ஒரு நாள் ஒரு கொலை என்று நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அண்மையில கூட நான் பார்த்தேன்னா போலீசார் வந்து ஒரு ஆளுக்கு முழங்காலில் சுட்டிருக்கிறார்கள். முழங்காலில் இன்றைய தினம் இன்றைய பின்னேரம் முழங்காலில் சுட்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துல ஏதோ பிரச்சனை நடந்துட்டு போன இடத்துல கத்தியால குத்த வந்ததாம் வந்து முந்தின காலத்துல வந்து அப்படி எடுத்து வச்சு போலீஸ்கார் சுடுற வரலாறுகள் இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது குறைஞ்சு வந்தது. ஆனால் இப்போ மறும்போது ரோட்ல போய்க்கல போலீசார் கதைச்சா சுடுகின்ற ஒரு அடியா ஒரு அஹ், இது ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து என்னென்றால் ஒரு கொடுங்கோல் ஆட்சியை நோக்கித்தான் போகுது. ஆனால் அதை நாங்கள் விளங்காம நாங்கள் நினைக்கிறோம் என்னென்றால், ஆ ரைட், நல்ல விஷயங்கள் நடக்கிறது, ஆகவே சுட்டு செத்தால் பரவாயில்லை என்று. இந்த இதே விஷயங்கள் நாளைக்கு எங்களுடைய வீடுகள்லையும் எங்களுடைய அயல்கள்லையும் நடக்கிறதான் அல்லது எங்களுக்கு நடக்கும் போதுதான் அதனுடைய வலி தெரியும். இதை நான் எவ்வாறு பார்க்கிறேன் என்றால், அரசாங்கம் அவர்களுடைய ஆதாரங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது தான் பார்க்கிறேன். நீங்கள் இல்லை என்று சொன்னால் அதற்குரிய கருத்துக்களை இங்கே பதிவு செய்யுங்க. நன்றி.